சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் விற்பனைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செவலையில் பாலுக்கு ரெடி கண்டிஷனில் கன்று மாடு பார்க்குறவங்களுக்கு நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான சூப்பர் க கன்று மாடு இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். மாடு பிடிச்சதுன்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, மாடு ரெண்டாவது ஈத்துக்கு கன்று போட்டுக்குதுங்க. ரெண்டே நாளான கிடாரி கன்றுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் சுழி சுத்தல தெளிவாக இருக்குதுங்க. மாடு மடிச்சிட்டு பாருங்கள். மாடு சும்மா மடிச்சு சும்மா அள்ளி வச்ச மாதிரி மட்டிக்காமுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு லிட்டருங்க, ஈவினிங் ஏழு லிட்டருங்க. காலை ரெண்டு நேரம் சேர்த்திங்க ஒரு பதினஞ்சு லிட்டரு கறவைக்கு பயப்பட தேவையில்லைங்க. நீங்கள் நல்லா பராமரிக்கிறீங்கன்னா நான் சொல்கிற கறவையிலேருந்து நீ கூ அதிகமாக தான் கறக்குங்க. மாடு வந்து ஒரு பதினஞ்சு லிட்டரு கறவைக்கு விடாதுங்க, எச்சாத்தான் கறவை வருங்க, குறைச்சி கறக்காதுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் செவலையில் அருமையான மாடுங்க. கண்ணு நல்லா கிடாரி கண்ணில் நல்லா நல்லா சூப்பரான குவாலிட்டியான கண்ணுங்க. நல்லா ம மடிக்காம சுத்தம் அருமையாக இருக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் மாடு கறக்கறக்கு நல்லா பூவாட்டாக்கும் கறக்கறக்கு நல்லா ஒவ்வொரு தொழியும் நல்லா பைப்பில் விழுகிற மாதிரி நல்லா பெரும் பெரும் தம்மராக விழுகுங்க. பால் நிரம்பக்கூடி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. நல்லா தடிச்சிருக்குதுங்க. நல்லா கறவையை பொறுத்த வரைக்கும் மாட்டில் அருமையான கறவைங்க. போன ஈத்து லோக்கல்லையே கறந்த மாடு தானுங்க. இந்த ஈத்துக்கு யாருக்கு வேணும் த சொல்லிக் கொடுக்குறது தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா செவலையில் கண்ணு மாடு பார்க்குறவங்களுக்கு, போயேன்னா பாலுக்கு தயாரான வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான மாடுங்க. கண்ணும் கிடாரி கண்ணு மாடுங்கன்னு சுழி சுற்றில் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. தீவனம் தண்ணிக்குங்க, லேடிஸ் பிடிக்கிறதுக்கு பால் கறவை ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. கறவையில் அப்படியே ஒரு குணங்க. நல்லா கறவைக்கு நல்லா தங்கமான மாடுங்க. நீங்கள் தேவைப்படுச்சுன்னா எடுத்துக்கலாங்க. அந்த பதினஞ்சு லிட்டர் கறவையும் நல்லா ஃபேட்டஸ்னப்பில் எடுத்துக்கலாங்க. செவலை மாடு கண்ணு மாடு பார்க்குறவங்களுக்கு பர்ஃபெக்டான மாடுங்க. நீங்கள் தேவைப்படுச்சுங்கன்னா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டா போதுங்க, பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்றலாங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் நம்மளோட பொறுப்புங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து மாட்டை வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதெல்லாம் மாடு வேணுனாலும் கூட மாடுகளுக்கு தேவைப்படுச்சுன்னு நீங்கள் எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.